Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இதை பற்றி அப்படின்னா, ஏப்ரல் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்போ புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் மாநிலத்தில் சாத்விக் அப்படிங்கிற ஒரு பதினஞ்சு மாதம் ஆன ஒரு குழந்தை ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்துளை கிணத்துக்குள்ளே வந்து விழுந்துட்டாங்க. இந்த விழுந்ததை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி மீட்டு எடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழு வீடியோவை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலத்தில் விஜயபுரா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் லக்ஷன்யா அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் ஒன்று இருக்குது. அந்த வில்லேஜில் தான் வந்து சதீஷ் மற்றும் பூஜா தம்பதியினர் வந்து இருக்கிறாங்க. இவங்களோட குழந்தை தான் வந்து சாத்விக். பதினஞ்சு மாதமே ஆன ஒரு சிறுவன் தாங்க அந்த பையன். இவங்க சதீஷ் மற்றும் பூஜாவுக்கு வந்து என்ன என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டு பக்கத்துலேயே இவங்களுக்கு சொந்தமாக ஒரு நாலு ஏக்கரில் வந்து நிலம் இருக்குது. இங்கே வந்து கரும்பு மற்றும் எலுமிச்சை வந்து சாகுபடி பண்ணுறது தான் வந்து இவங்களுக்கு வந்து தொழிலாக இருந்துக்கிட்டு வருது. கொஞ்ச நாளாக வந்து இங்கே தண்ணியோட வரத்து, அதாவது தண்ணி எதுவுமே இல்லாத காரணத்தினால என்ன ஆகுதுன்னா இவங்களோட சாகுபடியில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சதீஷோட அப்பா சங்கரப்பா அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நிலத்துலேயே வந்து ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று தோன்றாரு. கிட்டத்தட்ட ஐநூறு அடி அந்த ஆழத்துக்கு வந்து தோன்றாரு. தோண்டியுமே தண்ணி வராத காரணத்தினால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த த ஆழ்துளை கிணறை வந்து அப்படியே விட்டுடுறாங்க. ப பராமரிக்காமலோ க்ளோஸ் பண்ணாமலோ அப்படியே விட்டுடுறாங்க. இது என்ன இருக்குது அப்படின்னா, ஏப்ரல் மூணாம் தேதி புதன்கிழமை வந்து சாத்விக் அந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, விளையாண்டிட்டு இருந்திருக்கான் அந்த ஏரியா பக்கத்துலேயே. த தவறுதலாக என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த ஆழ்துளை கிணத்துல வந்து விழுந்திருக்கிறான். இவங்க வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பையன் ரொம்ப நேரம் இல்லை, என்னன்னு எதுவுமே பார்க்கல. பக்கத்து வீட்டுக்கிட்டலாம் ஏதோ அழுகிற சத்தம் கேட்குது அப்படின்னோடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கேருந்து சத்தம் வருது அப்படிங்கிறத பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு அந்த ஆழ்துளை கிணத்துல பார்க்கும்போது சாத்விக் அதில் வந்து தலைகீழாக விழுந்து கிடந்திருக்கிறாருங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அக்கம் பக்கத்தினர் வந்து அவங்களோட பெற்றோர்கிட்ட வந்து அந்த உன்னோட உங்களோட பையன் வந்து இந்த மாதிரி ஆழ்துளை கிணத்துல மாட்டிக்கிட்டான் அப்படின்னோடனே சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, பெற்றோர்கள் ரெண்டு பேருமே உடனே போலீஸ் மற்றும் மீட்பு குழுக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து ஆழ்துளை கிணத்துல என் பையன் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற தகவலை கொடுக்குறாங்க. உடனே மீட்பு குழு அந்த ச சம்பவ இடத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மைக் ஒன்று, மைக் மற்றும் வீடியோ கேமரா அதை வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. பையன் வந்து எவ்வளோ அடி ஆழத்தில் மாட்டியிருக்கான், என்ன பொசிஷனில் இருக்கான் அப்படின்றத செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது பையன் வந்து தலைகீழாக இருக்கிறாரு. பதினெட்டு அடி ஆழத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உயிரோடு இருக்காரா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு, உயிரோடு இருந்தவொடனே ஆக்சிஜன் வந்து உள்ளே கிடைக்கிற மாதிரி வந்து எல்லாமே செட் பண்ணுறாங்க. செட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கும்போது தான், சரி இவங்க வந்து பதினெட்டு அடியில் வந்து மாட்டியிருக்கிறாங்க, இந்த சைடு பக்கத்துலேயே ஒரு குழி தோண்டும், இருபத்தோரு அடிக்கு தோ தோண்டிட்டு அப்படியே பையனை கீழோடி இருந்து எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து மீட்பு குழு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இருபத்தோரு அடிக்கு வந்து ஒரு பள்ளமும் தோண்டுறாங்க. தோண்டிட்டு இந்த ஆழ்துளைக்கும் இந்த பள்ளத்துக்கும் இடையில தோண்டும் போது கனெக்ஷன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நடுவில் வந்து ஒரு பாறை ஒன்று இருக்குது. இது வந்து அவங்களுக்கு ஒரு சவாலான சுச்சுவேஷனாகவே மாறி இருக்குது. உடனே தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாறையை எடுத்தோம்னா அந்த பாறையை எடுக்கிற அதிர்வுலேயே வந்து பையன் இன்னும் கொஞ்சம் கீழே போயிடுவான், அதனால் வந்து பாறையை எடுக்க வேண்டாம், வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்காங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாறையை வந்து ஹோல்ஸ் போட்டுடலாம், அதாவது வந்து துளையிட்டுடலாம், துளையிட்டு அது மூலமாக அதுக்குள்ளே போய் அங்கேருந்து பையனை காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. அது துளையிட்டு போகும்போது அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. பையனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இருபத்தொரு அடி கீழே கீழே போய் பையனை தலைகீழாக அப்படியே எடுத்துகிட்டு, அதாவது மீட்பு குழு போட்ட அந்த வழியிலே வந்து மேலே காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. இதில் என்ன ஒரு இதுனா, ஆழ்துளை கிணறு வந்து தோண்டும் போது பிரச்சனை இல்லை, ஆனால் அதை வந்து கரெக்டாக மூடணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சுஜித் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக ட்ரை பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே அவங்களால கா அவங்கள வந்து மீட்பு குழுவால் வந்து காப்பாற்ற முடியல. ஆனால் அந்த பையனுக்கு வந்து இருபது மணி நேரமாக வந்து போராடி தான் காப்பாற்றி இருக்கிறாங்க. ஸோ வந்து ஆழ்துளை கிணறு இருக்குது அப்படின்னா அதை ப்ராப்பராக வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.